Chinna Marumagalல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பார்த்தா தமிழ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு அந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்துகிட்டு இருக்கும்போது இங்கிட்ட பார்த்தா சேது வந்து மருந்தெல்லாம் எடுத்து தேடிக்கிட்டு இருக்காரு. எங்க இந்த பக்கம் எந்தையுமே காணோமே அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு கடைசியில த சேது வந்து அந்த தேனி இருக்கிற கூட்டுக்கே வந்துடுறாரு. அங்க பார்த்தா அந்த வண்டுகள்லாம் செத்து கிடக்கு, அந்த கூட்டையும் காணோம். அப்போ தமிழ் தான் வந்து மருந்து எடுத்துட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து உறுதியா நம்பிட்டு ஒரு அங்கிருந்து சேதுவும் கிளம்புறாரு. தமிழ் முன்னாடியே போயிட்டாங்க. போய்கிட்டு இருக்கும்போது அங்கிட்டு பார்த்தா இந்த போஸ் வந்துட்டு அங்கிட்ட இருந்து வந்துகிட்டு இருக்கான். அவன் என்னடானா புதகுழியில மாட்டிக்கிட்டான். யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கத்திக்கிட்டே இருக்கான். அப்புறம் பார்த்தா இங்கிட்டு சேது வந்துட்டு கரெக்டா அந்த பொதகுழி பக்கம் வந்துகிட்டு இருக்காரு. தமிழ் வந்து அந்த பொதகுழி பக்கம் வராம வேற பக்கம் போயிட்டாங்க. யாரோ கத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கும் தோணுது. அப்புறம் பார்த்தா சேது வந்துடுறாரு. சேது வந்து தமிழை எப்படி காப்பாத்தினாரோ அதே மாதிரியே போஸையும் வந்துட்டு குச்சியை வச்சு வெளியே எடுத்து காப்பாத்திட்டாரு. அப்புறம் சேது வந்து போஸுக்கும் மூச்சு கொடுத்து காப்பாத்துறாரு. போஸு வந்து பேச்சு மூச்சு இல்லாம கிடந்ததுனால அவர் மூச்சு கொடுத்ததுமே போஸ் வந்து அப்படியே கண் முழிச்சு பாக்குறான். நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து போஸ் கிட்ட கேட்கவும், அம்மாவுக்கும் பெரியப்பாவுக்கும் ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கு, அது மட்டும் இல்லாம அம்மாவும் அக்காவும் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதனாலதான் நான் எல்லாரோட உயிரையும் காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு தான் அந்த மருந்து மருந்தை தேடி வந்தேன் அப்படின்னு அந்த போஸ் சொல்லிக்கிட்டு இருக்கான். உடனே சேது சொல்றாரு, நாங்களாம் போய் பார்த்தோம், எங்கேயுமே மருந்து கிடையாது. நான் அந்த தேனி இருக்க கூட்டுக்கே போய் பார்த்துட்டேன், அங்க பார்த்தா யாரோ மருந்து எடுத்துட்டாங்க, அநேகமா தமிழ்ச்செல்வி தான் மருந்து எடுத்துட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன், வா நம்ம ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஆஹ் சேதுவும் அப்புறம் போஸும் ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து மருந்து எடுத்துட்டு காட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு அந்த சாமியை கும்பிடுறாங்க. உன்னோட தயவுனால எப்படியும் இந்த மருந்து நான் எடுத்துட்டேன் அத்தா அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டு துண்ணூரை வச்சுட்டு அங்க இருந்து காட்டை விட்டு வெளியே போறாங்க. தமிழ் எப்படியோ ரொம்ப சிரமப்பட்டு அந்த காலை வச்சுக்கிட்டு நொண்டி நொண்டி வந்து ஆஹ் திரும்பவும் அந்த மெடிக்கல் கேம்புக்கு வந்துடுறாங்க. தமிழை பார்த்ததுமே எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாகிருது. எப்படிமா நீ இந்த மருந்து எடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்புறம் பார்த்தா அப்பத்தா வந்து, தமிழு என்ன தமிழு, நீ என்னடானா இவ்வளவு சிரமப்பட்டு போயிருக்க, காலு வேற உனக்கு எப்படி இருக்கு, யாரடி உன்னைய காட்டுக்குள்ள போக சொன்னது, அதான் சேது போயிருக்கான்ல, வயித்துல குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படி அடி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா ஒரு பக்கம் அழுகுறாங்க. அம்மாச்சி அதுக்கெல்லாம் நேரம் இல்லை அம்மாச்சி, நான் இப்போ உடனடியா போய் மாமாவுக்கு மருந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அங்கிருந்து போறாங்க. அப்புறம் அந்த சித்தரையும் வர சொல்லிடுறாங்க. அங்க அந்த சித்தர் இருக்காரு. நீ மருந்து எடுத்துட்ட, ரொம்ப கெட்டிக்காரிதாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த சித்தர் வந்து பச்சிலையோட அரைச்சு அந்த மருந்தை தட்டி அந்த விதையை எடுத்து அந்த ம பச்சிலையோட சேர்த்து ராஜாங்கத்துக்கு கொடுக்குறாங்க.
அப்புறம் அதை குடிச்சதுமே ராஜாங்கம் கொஞ்சம் கொஞ்சமா குணமாக்கிட்டே வர்றாரு. அடுத்தடுத்து எல்லாத்துக்குமே கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கிட்ட பார்த்தா சாவித்திரி தாமரை எல்லாம் கத்துதுங்க, ஐயோ எனக்கு கொடுங்களேன் எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு கிடக்குங்க. அப்புறம் எல்லாத்துக்குமே வந்து அந்த சித்தர் வந்து மருந்து கொடுக்குறாரு. எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா குணமாக்கிட்டே வர்றாங்க. நல்லபடியா எல்லாரும் ஆஹ் அந்த வண்டுக்கடியில இருந்து மீண்டு உயிர் பொழைச்சு வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தா ஆஹ் தமிழை வந்து என்னம்மா நீ போய் மருந்து எடுத்த அப்படின்னு நம்ம ராஜாங்கம் வந்து தமிழ்கிட்ட கேக்குறாரு. ஆமா மாமா, நீங்க இப்படி இருக்கும்போது எப்படி மாமா என்னால நிம்மதியா இங்க இருக்க முடியும்? உங்களை பார்த்தாலே எனக்கு மனசே கேட்கல மாமா. அதனாலதான் ஒருத்தர் ஒரு பக்கம் தேடி போனா இன்னொரு பக்கம் இன்னொரு இன்னொருத்தர் இன்னொரு பக்கம் தேடி போனா அந்த மருந்து கிடைக்கும்ல யாரு கைக்காவது, அதனாலதான் நானும் போனேன் மாமா அப்படின்னு சொன்னதும் தமிழை கையெடுத்து கும்புறாரு ராசாங்கம். நீ என் உசுரை காப்பாத்திருக்க, என் உசுரை மட்டும் இல்ல எங்க குடும்பத்தாளுக்கு உசுரை எல்லாத்தையுமே காப்பாத்திருக்க. இவங்கெல்லாம் உனக்கு எவ்வளவோ கெட்டது பண்ணாலும் அவங்க எல்லாத்தையும் நீ இன்னைக்கு காப்பாத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து தமிழுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த சித்தர் வந்து சொல்றாரு, ஏமா நீ சாதாரண விஷயம் பண்ணல, நீ எம்புட்டு பெரிய விஷயம் பண்ணிருக்க தெரியுமா? இந்த ஊர் மக்களை அம்புட்டு பெரிய நீ காப்பாத்திருக்க. மதிகட்டா சோழன்றது சாதாரண சோழம் இல்லம்மா. அந்த காட்டுக்குள்ள போனவங்க யாரும் திரும்பி வந்ததே கிடையாது. நீ போய் மருந்து எடுத்துட்டு திரும்பி வந்திருக்கனா உனக்கு அந்த ஆத்தா துணை இருக்கா. நீ சாதாரண பொண்ணு இல்லம்மா, அந்த தெய்வத்தோட மறு உருவமா தான் தெரியுறமா எங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள்லாம் சேர்ந்து தமிழை வந்து பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தா சேதுவும் போசும் வந்துகிட்டு இருக்காங்க. ஐயா சேது என்னையா ஆச்சு அப்படின்னு சொல்லும்போது தமிழ் வந்துட்டாளா மருந்து எடுத்துட்டு அப்படின்னு சேது கேக்குறாரு. அதெல்லாம் வந்துட்டா, அப்பா எல்லாரும் திரும்ப உயிரோட பொழைச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்க எல்லாரும் அப்பத்தாவும் சொல்றாங்க. எல்லாரும் உள்ள போயிட்டாங்க. அப்பத்தா வந்து தமிழை பார்த்து, நீ எங்க வீட்டு குலசாமிடி, என் உசுரை காப்பாத்துன இன் அன்னைக்கு, இப்ப என்னடானா என் புள்ள உசுரை காப்பாத்திருக்க, என் மகன் என் மகன் என் பேரன் பேத்தி எல்லாரோட உசுரை நீ தான் காப்பாத்திருக்கடி அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தா வந்து நம்ம தமிழுக்கு நன்றி சொல்றாங்க. மோகனாவும் நன்றி சொல்றாங்க. இருக்கட்டும் த, இது என்னோட கடமை, இது நான் எங்க மாமாவோட உசுரை காப்பாத்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உனக்கு ரொம்ப பெரிய மனசுமா அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கமும் தமிழை பாராட்டிக்கிட்டு இருக்காரு. நியூஸ்ல எல்லா பக்கமும் போட ஆரம்பிச்சுட்டாங்க. சேது தமிழ் வந்து மருந்து எடுத்துட்டு வந்துட்டான், தமிழ் வந்து தான் இப்போ மருந்தெல்லாம் கொடுத்து காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லிட்டு நடந்ததெல்லாம் வந்து அங்க உள்ளவங்களாம் சொல்றாங்க. இதை கேட்டதுமே சேது சந்தோஷத்துல தமிழை கட்டி பிடிச்சு முத்த கொடுக்குறாரு. இதை பார்த்துட்டு இன்னொரு பக்கம் இந்த சாவித்திரி ஈஸ்வரியும் பாக்குதுங்க. சரி எங்கிட்ட நம்ம உசுரை காப்பாத்தினாலே அதுவே பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு ரெண்டும் மறுபழப்பு பொழைச்ச மாதிரி கிடக்குதுங்க. அப்புறம் பார்த்தா இங்க இந்த சித்தரு வந்துட்டு தமிழையும் சேதுவையும் ஆசீர்வாதம் பண்றாரு. அப்புறம் போஸ் கிட்ட கேக்குறாரு, ஏயா நீ ஏன் சேரும் சகதியுமா இருக்க அப்படின்னு கேட்கும்போது, இந்த மாதிரி பெரியப்பா நான் பொதக்குழியில மாட்டிக்கிட்டேன், அப்போ சேது அண்ணன் தான் வந்து என்னை காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லும்போது, என்னையா போசு நீ பொதக்குழியில மாட்டிக்கிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கிட்டு ஈஸ்வரி எல்லாம் கத்த ஆரம்பிச்சிருதுங்க. ஆமாமா எனக்கு ஒன்றும் இல்லம்மா, நான் நல்லபடியா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே இங்கிட்டு சேது சொல்றாரு, தமிழும் பொதக்குழியில மாட்டிட்டா, ஃபுல்லா முழுங்கிட்டா, அப்போ நான் வந்துதான் அவளுக்கு நல்லபடியா காப்பாத்தினேன் அப்படின்னு சொல்லிட்டு சேது சொல்றாரு. ஆமா மாமா நான் ஃபுல்லா மாட்டிக்கிட்டேன், நான் உயிர் பொழைச்சதே பெரிய விஷயம், நான் என் பிள்ளைகளோட அந்த பொதுக்குழியிலே செத்து போயிருப்பேன், இவர் மட்டும் வரல அப்படின்னா என்னால இந்த மருந்து எடுத்திருக்கவே முடியாது மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழும் சொல்றாங்க. அப்புறம் ஏமா இவ்வளவு சிரமப்பட்டு என் உசுரை காப்பாத்தணும்னு நினைச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ராஜு அங்க கேக்குறாரு. என்னதான் இருந்தாலும் நீங்க எங்க மாமா மாமா, அது என்னோட கடமை மாமா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் பார்த்தா எல்லாரும் நல்லபடியா வந்துட்டு உயிர் பொழைச்சு வந்ததுக்கு அப்புறம் எங்கிட்ட ஈஸ்வரி, சாவித்திரி, தாமரை எல்லாம் வந்துட்டு தமிழுக்கு நன்றி சொல்லுதுங்க. ரொம்ப நன்றி தமிழ்ச்செல்வி, நீ எங்க உசுரை காப்பாத்திருக்க, நீ மட்டும் இல்லைன்னா நாங்க எல்லாரும் மொத்தமா பரலோகம் போயிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்குங்க. சரி சரிடி, அவ உங்களுக்கெல்லாம் நல்லது பண்ணியிருக்கா, நீங்க எம்புட்டு கெடுதல் பண்ணிய, அவளை வீட்டை விட்டு விரட்டவும் அவ படிப்பை கெடுக்கவும் உங்களெல்லாம் அவ மருந்து கொடுக்காம அப்படியே விட்டுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்தாம சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஏம்மா என்னம்மா நீ இப்பதான் உயிர் பொழைச்சு வந்திருக்கோம், நீ என்னடா திரும்பவும் எங்களை சாக சொல்ற அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்குங்க. அப்புறம் பார்த்தா அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் நன்றி சொல்றாங்க. சரி நாங்க இங்கிருந்து கிளம்புறோம். அவங்களும் சொல்றாங்க, நீங்க எங்களுக்கு பெரிய உதவியை பண்ணி கொடுத்துட்டு போயிருக்கீங்கம்மா, நாங்க அந்த காட்டு வண்டுக்கு பயந்துக்கிட்டு எங்களோட தொழில் எல்லாமே வந்து முடங்கி கிடந்துச்சு, இப்போ உங்களோட உதவினால தான் நாங்க நல்லபடியா காட்டுக்குள்ள போறதுல இருந்தும் எங்களோட தொழிலை பாக்குறதுல இருந்தும் நிம்மதியா இருக்க முடிஞ்சிச்சு. நாங்க பல பேரை பறி கொடுத்துட்டோம், இப்போ எங்களுக்கு அந்த மாதிரி ஆபத்து இல்லைன்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாவும் ரொம்ப மன நிம்மதியாவும் இருக்குமா, அதுக்கு நீதாம்மா காரணம். நீ எப்பவுமே உன் புருஷன் பிள்ளைகளோட நல்லபடியா இருக்கணுமா, நீ நல்லபடியா உன் வயித்துல இருக்க குழந்தைய பெத்தெடுத்து சந்தோஷமா இருக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க எல்லாரும் தமிழை சந்தோஷமா வாழ்த்திக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் கிளம்பி திரும்பவும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இதுதான் அடுத்தடுத்து நடக்க போகுது. ஓகே விவோஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.